Hello friends, welcome to my channel Rebound episode ten. Episode டென்னோட ஸ்டார்டிங்கில் அப்படியே அங்கே நம்ம லின்னு மாப் போட்டுக்கிட்டே விளையாண்டுக்கிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா அங்கே ரியோவோட அம்மா வந்து நிற்கிறாங்க. அம்மாவை பார்த்துட்டு அவளுக்கு யாருன்னு ஃபஸ்ட்டு தெரியல, அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிறா. நீ தானே லின்னு, பேஸ்கெட் பால் டீமோட மேனேஜர் நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்க அவள் அப்படியே அமைதியாக ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாடுறா. அதுக்கப்புறம் அம்மா என்ன பேசுனாங்கன்னு காட்டலை. அப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ டீலிங் போயிருக்கும் போல். ஸோ சேம் டைம் அடுத்து ரியோ தான் காட்டுறாங்க. ஜென் ஒர்க் பண்ணுற காஃபி ஷாப்க்கு போகிறான். அங்கே போய் காஃபி ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்க, இங்கே வா இங்கே வா, நீ எங்கே போகிற, என் பக்கத்தில் வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரி ரியோ வந்து ஜென்னை உட்கார சொல்ல என்னன்னு கேட்குறான். உன்னை இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, உனக்கு டயர்டா இல்லையா அப்படின்னு சொல்லி ரியோ கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமாம், இங்கே என்ன நிறைய பேராக இருக்காங்க, கொஞ்சம் சர்வஸ் தானே இருக்காங்க, கஸ்டமர்ஸும் கம்மியாக இருக்காங்க, அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க, நீ முதல்ல உட்கார், உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்ல அவங்கெல்லாம் காஃபி போட்டுட்டு இருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போகணும், போய் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்கிறான். கொஞ்ச நேரம் உட்காரு, எனக்காக இந்த காஃபியை அப்படியே ரெடி பண்ணி ஸ்ட்ரா போட்டு கொடு, நான் குடிக்கிறேன் உன் கையாலன்னு சொல்ல அவனும் சரி ஓகேன்னு சொல்லி ரெடி பண்ணி தரான். ரெண்டு பேர் இப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க இதை காஃபும் ஓட்டும் பார்க்க நான் தான் ஜெயிச்சேன் குடு அப்படின்னு சொல்ல, காஃபி இந்தாடா அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டு ச்சே என்னடா இப்படி ஆயிடுச்சே, நான் வேற மாதிரி நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்க அதுக்கப்புறம் எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு ஜென் அந்த பக்கம் போயிடறான். ரியோ சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க ரியோக்கு ஃபோன் வருது, லின் கிட்ட இருந்து தான். நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட், வர முடியுமா அப்படின்னு சொல்லி லின் சொல்ல, சரி ஓகே எந்த இடம்னு சொல்லி வரேன் அப்படின்னு சொல்ல அவ ஒரு பிளேஸ் சொல்லியிருக்கா. அந்த இடத்துக்கும் வந்து பார்க்குறா ரியோ. வந்து பார்த்தா அங்கே அம்மா தான் இருக்காங்க. அம்மா நீங்களா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கு ரியோக்கு. ச்சே இவ இப்படி பண்ணிட்டாலேங்கிற மாதிரி கடுப்பாக அப்படியே அம்மாவை பார்த்துக்கிட்டே நிற்க அம்மா ரியோ கிட்ட கேட்குறாங்க, நீ எப்போ தான் வீட்டுக்கு வருவேன்னு, இப்போ உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, நீ சொல்கிறது கேளு, நீ எப்போ வருவ, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, சொல்லு, இப்படி உன்னோட லைஃப்பை ரிஸ்க்காகவே கொண்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்கியா, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும், அதை பற்றி யோசிக்கவே மாட்டியா, அம்மா உங்களுக்கு இப்போ என்னதான் வேணும் முதல்ல அதை சொல்லுங்கள், போதும் நீ விளையாண்டதெல்லாம் முடிச்சுக்கோ, இதோட இதுக்கப்புறம் வீட்டுக்கு வா, நான் வீட்டுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உன் வீடு தானே அது, வரமாட்டியா, அது என் வீடு கிடையாது, அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் தங்குவ, அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்டு அந்த பையனோட வீடு ஜென் தானே அவன், அவன் வீட்டிலலாம் தங்குற, நம்ம வீட்டுக்கு வரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி அம்மா கத்திக்கிட்டே இருக்க, சரி நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு நான் இப்போ பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு வேகமாக ரியோ அப்படியே அந்த பக்கம் போக அம்மாவுக்கு டென்ஷனாக இருக்குது. கரெக்டாக வெளியே லின்னும் ஃபஸ்ட்டும் நிற்கிறாங்க. என்னாச்சு நீ பேசுனியான்னு சொல்ல, இப்போ எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்னதான் வேணும், அவங்க உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, ஸோ ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்துன்னு சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்கும்போது கிளப்புக்கு நல்லதுன்னு தோணுச்சுன்னு சொல்லி லின் சொல்கிறா. இங்கே பாரு எனக்கு அவங்க கிட்ட பேசணும்னு தோணலை, இதுக்கப்புறம் இதை பற்றி நீ பேசாத, நான் உனக்கு ஹெல்ப் தானே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி லின் சொல்கிறா. உன்கிட்ட யாருமே ஹெல்ப் பண்ணுன்னு கேட்கவே கிடையாது அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருக்கான். ரியோ கொஞ்சம் அமைதியாரு, அவள் வேணும்னு எதுவும் பண்ணலன்னு சொல்ல டென்ஷனாக ரியோ அப்படியே அந்த பக்கம் போக அடுத்து ஃபஸ்ட்டு லின்னை வந்து காரில் சாரி பைக்கில் கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்க அழுதுகிட்டே வந்துட்டே இருக்கான்.
லின்னுக்கு ரொம்ப மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போக, இப்போ நீ கொஞ்சம் பெட்டராக இருக்கியா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்க, நான் பெட்டராலாம் ஆகலை, ச்சே இதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ஏன் இப்படி இருக்கேன், அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்பில் ஏன் நான் இந்த மாதிரி பண்ணேன்னு ஒரு மாதிரி இருக்குது. நீ அந்த மாதிரிலாம் இல்லை, அவங்க அம்மாவையும் அவனையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்ச, அவ்வளோதான், ஒரு ஃப்ரெண்டாக அப்படித்தானே நினைப்பாங்க, இதில் எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்ல, இல்லை இதுக்கப்புறம் நான் எப்படி அவன் மூஞ்சியை பார்ப்பேன், எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு லின்னு சொல்ல, வேணா மூஞ்சியை பார்க்காத, கை காலை வேணா பார்த்து பேசுறியா ஈஸியாக இருக்கும்னு சொல்ல, ஏ ஃபர்ஸ்ட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கியாடா நீன்னு சொல்ல, நான் சீரியஸாக தப்பா சொல்கிறேன், இங்கே பாரு நீ ரொம்ப நாளாக இது மாதிரி இருக்க, அப்படிலாம் இருக்காத, எப்பயும் போல் ஜாலியாக இரு போதும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்ல, அப்படியே ஒரு மாதிரி லின் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆயிட்டா. அடுத்து ஜென் வீட்டுக்கு வந்து பார்க்குறான். பாட்டி சாப்பிட்டீங்களான்னு சொல்லி பார்த்தா அங்கே ஆட்டம் பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். நீ இங்கே தான் இருக்கியான்னு கேட்க, ஆட்டம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறக்காக வந்திருக்கான், டெசர்ட் பண்ணுறதுக்கு இப்போ அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல, பாட்டி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா என்கிட்ட கேட்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஆட்டம் தான் இருக்கான்ல போதும், சரி இரு வர அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த பக்கம் போக ஆட்டம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். ஆட்டம் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், என்ன சொல்லு அப்படின்னு சொல்ல, அது வந்து அது வந்துன்னு சொல்லி ரியோ பற்றி தான் சொல்ல ட்ரை பண்ணுவான் போல், அது வந்து நானும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. திடீர்னு பாட்டி கீழே விழுகிற சத்தம் கேட்குது. பாட்டின்னு சொல்லி வந்து பார்த்தா பாட்டி அப்படியே பின்னாடி விழுந்திருக்காங்க. நீ போய் முதல்ல ஆம்புலன்ஸை கூப்பிட்டுன்னு ஆட்டம்ட்ட சொல்லிட்டு ஒரு வழியாக ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ரியோவும் அங்கே வந்துட்டான் போல். பாட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்க ஜென்னுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியே ஜென் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கான். ரியோவும் ஆட்டமும் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருக்க பாட்டி கையை பிடிச்சி அப்படியே அழுதுகிட்டே இருக்கான் ஜென். அப்போ தான் டாக்டர் சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. அவங்களுக்கு ரொம்ப நாளாக இந்த ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாத, அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் டேப்லெட்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, பட் என்ன தான் பண்ணாலும் அது ஒரு அளவு தான், அதுக்கு மேலே அவங்களால தாங்க முடியல, ஸோ தைராய்டு சர்ஜரி அவங்களுக்கு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சர்ஜரியா, என்ன சொல்கிறீங்க டாக்டர், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு ஜென் சொல்கிறான். நீ கவலைப்படலாம் வேணாம், இது நார்மலான ஒரு ஆப்ரேஷன் தான், எந்த பிரச்சனையும் இருக்காது, சீக்கிரம் சரியாயிரும் சரியா. அவங்க ரொம்ப நாளாக மெடிசன் எடுத்துகிட்டே இருக்காங்க, ரெண்டு வருஷமாக, இதுக்கு மேலேயே அவங்களால மெடிசன்னால் க்யூர் பண்ண முடியாது, ஸோ சிம்டம்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சர்ஜரி கண்டிப்பாக பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதை கேட்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என் பாட்டிக்கு ரெண்டு வருஷமாக உடம்பு சரியில்லை, ஆனால் அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியவே இல்லையேன்னு சொல்லிட்டு பாட்டி கையை பிடிச்சிட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். ஏன் பாட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்ல, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஜென் கிட்ட பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, ஏன்னா எனக்கு தெரியவே இல்லை, நான் எப்படி உங்கள் கூடவே இருந்திருக்கேன், உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்ல, கண்டிப்பாக உன்னோட கேமை வந்து நான் பார்ப்பேன், நீ கவலைப்படாத, உன்னோட ஒரு மேட்சையாவது நான் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், அது நடக்கும், எனக்கு எதுவும் ஆகாது, நான் நல்லா ஆயிடுவேங்கிற மாதிரி பாட்டி சொல்ல ஜென்னுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. கையை பிடிச்சிட்டு அவன் அழுதுகிட்டே இருக்க ரியோவும் அங்கே ஆட்டமும் நின்று பாட்டியை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. இங்கே பாரு, நீ இந்த மாதிரி மங்கி மாதிரி அழுதுகிட்டே இருந்த அப்புறம் எனக்கு சிரிப்பு வந்துடும், நீ அழுகவே கூடாதுன்னு பாட்டி சொல்கிறாங்க. I love you பாட்டின்னு சொல்லிட்டு அப்படியே ஜென் பாட்டியை ஹக் பண்ணிக்க, பாட்டி எவ்வளோதான் கவலையாக இருந்தாலும் ஜென்னு கவலைப்படக்கூடாதுன்னு அவன்கிட்ட காமெடி பண்ணிட்டு அவனை ஹக் பண்ணிட்டு பாட்டியும் ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்காங்க. அழுகக்கூடாது, நீ அழுகிறத பார்க்க முடியாது என்னாலன்னு சொல்லி பாட்டி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்க ஜென் அப்படியே பாட்டியை ஹக் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பாட்டிக்கு சர்ஜரிக்கு எவ்வளோ பணம் வேணும்னு.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவ்வளோ பணமா, என்ன பண்ண முடியும்னு தெரியலையே, எனக்கு ஒன்றும் புரியல, நான் எங்கே போய் இந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணுவேன்னு தெரியலையேன்னு சொல்லி ஜென் ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு புரியல. இதை வேணா நான் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கட்டான்னு ரியோ சொல்ல, நானும் ஏதாவது என்னால் பண்ண முடிஞ்சா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆட்டமும் சொல்ல, வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க, என்னால் முடியல, நானே ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு செக் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டே இருக்க, ஆட்டம் திடீர்னு ஃபோனில் ஒன்று பார்க்குறான். அதாவது மேட்ச் நடக்குது, basket ball match. Zen Rio இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு மேட்ச்சு, இந்த மேட்ச்சில் வின் பண்ணால் ப்ரைஸ் மணி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் நமக்கு. ஸோ கண்டிப்பாக அதை வச்சு நம்ம சீக்கிரமாக பாட்டியோட சர்ஜரிக்கு அமௌண்ட் ரெடி பண்ணிடலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, இந்த பேஸ்கெட் பாலுக்கு கண்டிப்பாக நம்ம போகலாமா, இது ஒரு ஸ்ட்ரீட் பேஸ்கெட் பால் மாதிரி, என் கூட கண்டிப்பாக மூணு பேரும் வாங்க, நம்ம மூணு பேரும் போய் கண்டிப்பாக வின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நானும் வரேன் அப்படின்னு சொல்ல மூணு பேரும் சேர்ந்து சரி ஓகேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஜென்னுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இது ஸ்ட்ரீட் பேஸ்கெட் பால்லையே இது வந்து என்ன சொல்கிறது, இல்லீகல் கிடையாது, லீகலாக விளையாடுற ஒரு கேம் தான். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேம். ஸோ இப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்காக கண்டிப்பாக அவங்க வந்து கிளப்புக்கு இங்கே கோர்ட்டுக்கு வந்து தான் ஆகணும். ஸோ அவங்க பேஸ்கெட் பால் கோர்ட்டுக்கு வராங்க. அங்கே மற்ற ஸ்டூடெண்ட் கிட்டலாம் கேட்க, அப்புறம் ஆட்டமும் எங்கள் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுவான், உங்களுக்கு இதனால் பிரச்சனை இல்லையான்னு ஜென் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் முதல்ல வின் பண்ணி எப்படியாவது ப்ரைஸ் மணி வாங்கி பாட்டியை போய் காப்பாற்றுங்க, அதான் முக்கியம்னு மற்ற ஸ்டூடெண்ட் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ எங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் மூணு பேர் ட்ரைன் பண்ண ஆரம்பிங்கன்னு சொல்ல, எங்கள் கூட சேர்ந்து விளையாடுறதுக்கு இன்னொரு மூணு பேர் வாங்கன்னு சொல்ல, அப்புறம் அங்கேருந்து நம்ம ஜேடு ஃபஸ்ட்டு அப்புறம் பிரின்ஸ் அவங்க எல்லோரும் வராங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் லின்னு கொஞ்சம் லேட்டாக தான் வரா. இப்போ நீ ஓகேவான்னு ஃபஸ்ட்டு கேட்க, நான் ஓகே தான், இங்கே என்ன ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு, அதுவா ஸ்ட்ரீட் பே பேஸ்கெட் பால்க்கான ட்ரைனிங். என்ன சொல்கிற, ஸ்ட்ரீட் பேஸ்கெட் பாலா அப்படிங்கிற மாதிரி லின் கேட்க, ஆமாம், எதுக்காக, அதாவது ரியோ ஜென் அப்புறம் நம்ம ஆட்டம் மூணு பேரும் அங்கே விளையாட போகிறாங்க, அதுக்காக தான். யார் இதெல்லாம் பண்ணா, இதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது, நான் போய் அப்பா கிட்ட சொல்கிறேன் இரு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஒரு நிமிஷம் இதை பற்றி அப்பா கிட்டலாம் சொல்லாத, பாட்டியோட சர்ஜரிக்கு பணம் தேவைப்படுது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக தான் ஜென் இந்த மாதிரி பண்ணுறான், கண்டிப்பாக இப்போவே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், பணம் இல்லை, அதுக்காக தான் வின் பண்ணி அந்த ப்ரைஸ் மணியில் அவங்க அந்த சர்ஜரி பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி லின் அப்படியே பார்த்துட்டே இருக்க. இங்கே ப்ராக்டிஸ் இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கண்டினியூவாக இவங்க ப்ராக்டிஸ் தான் போயிட்டுருக்கு. ஒரு நாள் மூணு பேரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே கோச் வராரு. சாரி கோச், உங்ககிட்ட நான் கோர்ட்டை யூஸ் பண்ணுறதுக்காக பர்மிஷன் வாங்கவே இல்லைன்னு சொல்ல, அது நாங்கள் அப்படின்னு சொல்ல, ப்ரைஸ் மணி தானே, கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் கிடைக்கும், நீங்கள் வின் பண்ணுவீங்கன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலன்னு சொல்ல, ம் கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணுவீங்கன்னு எனக்கு தோணுது, லின் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா, உங்கள் பாட்டியை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் வின் பண்ணியே ஆகணும்னு சொல்ல, மூணு பேரும் ப்ராக்டிஸ் பண்ணால் அப்படியே கோச் அங்கேருந்து எல்லாரும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. மூணு பேரும் நல்லா தான் விளையாண்டுருக்காங்க. ஆனால் ஒரு கோஆர்டினேஷன் மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ நம்ம கோச் வந்து நல்லா கண்ணெல்லாம் கட்டிட்டு அந்த கான்சன்ட்ரேஷன் பேஸ்கெட்டில் மட்டும்தான் இருக்கணும், அந்த பாலை வந்து பாஸ் பண்ணும்போது அந்த சவுண்ட்லேயே நீங்கள் பால் எப்போ உங்கள் கையில் வருதுன்னு சொல்லி கேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்காரு. மூணு பேரும் அதையும் நல்லா ட்ரைன் ஆகி ஒரு மாதிரி சூப்பராகவே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணை கட்டினா கூட இவங்க அந்த பாலோட சவுண்ட்லேயே அந்த பாலை வந்து கேட்ச் பண்ணி ரொம்ப சூப்பராக மூணு பேருமே விளையாடுறாங்க.
அப்புறம் இவங்களுக்கான மேட்ச்க்கான அந்த டேவும் வந்துருச்சு. ஸோ மூணு மூணு பேராக தான் விளையாடணும் இந்த கேமை. ஸோ ஆப்போசிட் டீம்லேயும் மூணு பேர், இவங்க டீம்லேயும் மூணு பேர். காலையில் ஆரம்பித்த கேம் நைட்டு வரைக்கும் கண்டினியூ ஆகும். ஸோ கண்டினியூவாக இவங்க வந்து டைமர் படி விளையாண்டுட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தா நம்ம டீமோட பேர்லாம் வந்து கிங் கிங்ஸ், அந்த பிளாக் டீம் பேர் கிங்ஸு, இவங்களோட பேர் ராஸு. ஸோ நம்ம வந்து பிளாக் டீமு ப்ளூ டீம்னே வச்சுக்கலாம். ஏன்னா பேர் சொன்னால் எனக்கு அப்பப்போ கன்ஃபியூஸில் மறந்துடுவேன். ஸோ நம்ம ஜென்னோட டீம் ஃபஸ்ட்டு விளையாடுது, நல்லா தான் விளையாடுறாங்க. பட் என்ன இருந்தாலும் அந்த பிளாக் டீம் பார்த்தா இன்னுமே ரொம்ப சூப்பராக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டினியூவாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளே போட்டி நடந்துக்கிட்டே இருக்குது. ரியோ வந்து ரொம்ப க்யூட்டாகவும் சூப்பராகவும் விளையாடுறா. எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. புதுசாக இந்த இதில் வந்து இந்த ஃபீல்டுக்கு, அதாவது இந்த பேஸ்கெட் பால் டீமுக்கு இப்போ தான் இவங்க ஃபஸ்ட் டைம் வந்து விளையாடுறாங்க அந்த ரியோவோட டீம். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய சாம்பியன்ஸ்லாம் வாங்கினது பார்த்தீங்கன்னா கிங்ஸ் டீம் அவங்களுக்கு தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ புதுசாக வந்த இந்த டீம் வந்து அடுத்த ரவுண்டுக்கு போகணும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல அடுத்த ரவுண்டுக்கு போயிடுச்சு. இப்படி ஒரு ஒரு ரவுண்டுக்கும் சேர்ந்து அவங்க விளையாண்டுட்டே வரணும். ஃபைனலி அவங்க யார் கூட போட்டி போடுறாங்களோ அந்த செமிஃபைனல்ஸ்க்கு அப்புறம் அவங்க வின் பண்ணணும். ஸோ இன்றைக்கி நைட்டே தான் செமிஃபைனலும் நடக்கும். ஸோ அதே மாதிரி விளையாண்டுட்டே இருக்க செமிஃபைனல்லையும் ஓரளவுக்கு விளையாண்டு வின் பண்ணிட்டு போயிடுறாங்க ஃபைனலுக்கு. ஃபைனலுக்கு போனாலும் அங்கே இருக்கிற பசங்களாம் சும்மா இல்லாமல் அவனுங்க வேணும்னே ரியோவை வம்பு கிழக்கிறது, ஜென்னை கீழே தள்ளுறதுன்னு இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க டீம் இந்த அளவுக்கு வந்தது அங்கே மற்ற யாருக்குமே பிடிக்கல. ஏன்னா இவங்க வந்து இப்போ தானே புதுசாக என்ட்ரி ஆயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து ரொம்ப சாம்பியன்ஸ் மாதிரி இந்த பேஸ்கெட் பாலில். ஸோ இவங்க புதுசாக வந்திருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் இவங்களை வந்து கீழேயே தள்ளணும்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் கோச்சு ஃபஸ்ட்டு அங்கே எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே இவங்களை என்கரேஜ் பண்ண ஆரம்பிக்க இவங்க மூணு பேருமே ஸ்கூல் டீமில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சனையும் அங்கே இருக்கவங்கெல்லாம் பரவாயில்ல இவங்க நல்லா தான் விளையாடுறாங்கன்னு ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபைனலி செமி ஃபைனலி வின் பண்ணிவிட்டு ஃபைனலுக்கும் போயிட்டாங்க. ஃபைனலுக்கும் போய் அங்கேயும் ஓரளவுக்கு நல்லபடியாக வின் பண்ணி ஃபைனலி கடைசி ஒரு பால் டைமர் முடிய போகிற டைமில் ஜென் அந்த பாலை பேஸ்கெட்குள்ளே போட ஒரு வழியாக இவங்க டீம் வின் பண்ணிடுச்சு. ப்ரைஸ் மணியும் கிடச்சிருச்சு. பாட்டிக்கான சர்ஜரியும் முடிஞ்சது. அப்புறம் பாட்டியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வரான் ஜென். பாட்டி உங்களால் பேச முடியுமா, இப்போதைக்கு நீங்கள் எதுவும் பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டிகிட்ட சொல்ல பாட்டி மொபைலை கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபோன் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவனும் ஃபோன் எடுத்து தரான். பாட்டி அப்படியே அதில் வந்து பேச முடியாதுல்ல பாட்டிக்கு, ஸோ அதில் வந்து மெசேஜாக டைப் பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறாங்க. எல்லாமே ஸ்லோவாக தான் பண்ணணும் பாட்டி, நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் ஸ்பீடாலாம் பண்ணாதீங்க, பொறுமையாக பேசிக்கலாம், ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிகிட்டே இருக்க பாட்டி ஏதோ டைப் பண்ணி அவங்களால பேச முடியாதனால ஒன்று கொடுக்குறாங்க. அது என்னன்னு ஜென் வாங்கி பார்க்குறான். நீ ரொம்ப டயர்ட் ஆயிட்டியா, நானும் உனக்கு சுமையாக இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாட்டி அப்படியே அழுகுறாங்க. அதை பார்த்தோன்னே ஜென்னுக்கு அப்படியே கஷ்டமாக இருக்குது. இல்லை பாட்டி, நீங்கள் எப்பயுமே எனக்கு சுமையாக இருந்ததே இல்லை, நான் தான் உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கேன். நான் உங்ககிட்ட சொன்னேன்னு தெரியுமா, அம்மா அப்பா இல்லைனாலும் நான் கண்டிப்பாக உங்களை பத்திரமா பார்த்துப்பேன்னு சின்ன வயசில் சொன்னது அப்படியே பாட்டி கண்ணு முன்னாடி வருது. அதே தான் இப்பயும் சொல்கிறேன், யார் உங்கள் கூட இருந்தாலும் இல்லைனாலும் நான் இருக்கேன் உங்களுக்கு, எப்பயுமே உங்களை நான் பத்திரமா பார்த்துப்பேன் பாட்டி, ரொம்ப நாளாக நீங்கள் என் கூட இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஜென் ஒரு பக்கம் அழுக. இதை கேட்கும்போது பாட்டிக்கு அப்படியே ஒரு மாதிரி அழுக வந்துடுது. அப்படியே ஹக் பண்ணிட்டு எமோஷ்னலாக ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க.
சேம் டைம் நம்ம ஆட்டம் ரியோ ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. இப்போ தான் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிறானுங்க. ஆட்டமுக்கு நினச்சி கூட பார்க்கல ரியோ கூட இவ்வளோ ஒரு காம்போவில் நம்ம விளையாடுவோன்னு. உடனே ரியோ கிட்ட கேட்குறான், நான் நினச்சி கூட பார்க்கல நம்ம மூணு பேரும் இவ்வளோ சூப்பராக விளையாடுவோன்னு, நம்மளோட காம்போ நல்லா இருந்ததில்ல, நீ ஒரு நல்ல பார்ட்னர் தான் என் கூட விளையாண்ட அப்படின்னு சொல்லி ஆட்டம் ரியோ கிட்ட சொல்ல, ரியோவும் சொல்கிறான், ம் நானும் உன்ன மாதிரி ஒரு நல்ல பார்ட்னர் கூட விளையாண்டது எனக்கும் ஹாப்பியாக இருக்குது, மறக்கவே முடியாத ஒரு மெமரி எனக்கு. ஏன்னா நம்ம மூணு பேருக்குமே பேஸ்கெட் பால்னால் அவ்வளோ பிடிக்கும். ஸோ நம்ம எல்லாருமே ரொம்ப நல்லா விளையாண்டோம்லன்னு சொல்லி அவனுங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி அப்படியே ப்ரைஸ் பண்ணிகிட்ருக்கானுங்க. அப்புறம் ஹாப்பியாக இருக்குது. இதுக்கப்புறம் கண்டிப்பாக இன்னொரு டைம் இதே மாதிரி டைம் கிடச்சா நம்ம ரெண்டு பேரும் காம்படிஷனில் விளையாடலாம் ஒரே மாதிரி ஒரே டீமில், ஓகேவா அப்படின்னு சொல்ல, ம் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கையில் லைட்டாக அடிச்சுக்கிறாங்க. ஆக்சுவலி ரியோக்கு ஆட்டமாக பார்த்தாலே பிடிக்காத, ஆட்டமுக்கும் அப்படி தான். பட் இந்த கேமில் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓரளவுக்கு, அதாவது கேமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு செட் ஆகிட்டானுங்க. ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. ஸ்கூலில் வந்து ஒரு கமிட்டி மீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க. சரி பேஸ்கெட் பாலை வந்து பேன் பண்ணிடலாம் ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி அந்த கிளப்பை க்ளோஸ் பண்ணலான்னு பேசிகிட்டு இருக்கும்போது டைரக்டர் சொல்கிறாரு, இது வேணாம், நம்ம எப்படியாவது வந்து டிஸ்பேண்ட் பண்ணாமல் இதை கன்டினியூ பண்ணலாம், இப்போ பசங்க நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க, ஸோ அவங்களுக்காக நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும், நம்ம இதை பற்றி யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல மற்ற கமிட்டி மெம்பர்ஸ்க்கெலாம் சுத்தமாக பிடிக்கல. அது இவன் பேர் கண்ணன், இந்த ஆளுக்கு சுத்தமாக என்னன்னே தெரியல, அந்த பேஸ்கெட் பால் டீமை பார்த்தாலே பிடிக்காது போல், அது வேணாம், அதுக்கு நம்ம சயின்ஸ் லேபை இன்னும் கொஞ்சம் இது பண்ணால் ஸ்டடீஸில் அகாடமிக்கில் இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாம் படிப்பாங்க, இந்த பேஸ்கெட் பாலுங்கிறது வேஸ்ட்டுன்னு தோணுதுன்னு சொல்ல, இல்லை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்ல அந்த கண்ணனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நான் தான் சொல்கிறேன்ல இது வேஸ்ட் ஆஃப் டைம்னு, அதுக்கப்புறம் எதுக்கு அதே திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கீங்க, லாஸ்ட் இயரே நான் க்ளோஸ் பண்ணிடணும்னு சொன்னேன், நீங்கள் தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கீங்க, அவங்க எந்த அளவுக்கு டிசர்வ்னு எனக்கு தெரியல, பட் அதெல்லாம் வேஸ்ட்டு விட்டுருங்க, அதுக்கு அகாடமிக்கில் நம்ம கொஞ்சம் ட்ரைன் பண்ணி குழந்தைகளை இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொண்டு வந்தால் நம்ம ஸ்கூலோட பேரும் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பேச மற்ற மெம்பர்ஸ் எல்லோரும் இந்த ஆள் சொல்கிறது தான் கேட்பாங்க போல். ஆ கணின் சொல்கிறதும் கரெக்டு தானே, அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு, நம்ம அகாடமிக் அவார்ட் வாங்கினா இன்னும் சந்தோஷம், ஸோ இந்த பேஸ்கெட் பாலில் என்ன கிடைக்க போகுது அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஒன்றும் கிடையாது, ஸ்கூலுக்கும் எந்த ஒரு நல்ல பேரும் வராது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டைரக்டருக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அடுத்து மீட்டிங்கை முடிச்சுட்டு எல்லோரும் போயிட்டே இருக்க, thanks, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் அக்செப்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணினை பார்த்து அந்த லேடி சொல்ல, ஆ இதுக்கப்புறம் அகாடமிக்கில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும், பேஸ்கெட் பாலெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்க ஸ்டூடெண்ட் எல்லாம், அதாவது நம்ம பேஸ்கெட் பால் கிளப்பில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து இதை கேட்டிருக்காங்க. ஸோ எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை எப்படி அவங்க இந்த மாதிரி டிஸ்பேண்ட் பண்ணுறதுன்னு சொல்லலாம், ஆல்ரெடி நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதாவது இனி செமி ஃபைனல்ஸ் தான் இருக்குது, அதை முடிச்சுட்டு டைரெக்டாக நம்ம ஃபைனலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம பேண்டை குவாலிஃபை இல்லை அப்படின்னு சொன்னால் அது நல்லா இருக்காது, என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு சொல்ல உடனே சோக்குன்னு சொல்கிறான், இதுக்கப்புறம் என்னால் விளையாடவே முடியாதுல்ல பேஸ்கெட் பால், நான் என்னோட கனவெல்லாம் இப்படியே போயிடுச்சுலன்னு சொல்ல, சரி என் கூட சேர்ந்து போராட்டம் பண்ண யார் வரீங்க, கண்டிப்பாக நான் போராட்டம் பண்ணியாவதும் இதை வந்து நான் கொண்டு வருவேன் பேஸ்கெட் பாலை, அதாவது ஸ்கூல்லேருந்து டிஸ்பேண்ட் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி லின் சொல்கிறா. நான் வரேன் நான் வரேன்னு சொல்லி எல்லாருமே எந்திரிச்சிட்டு ஓகே ஓகேன்னு சொல்கிறாங்க. பட் ரியோவும் ஜென்னு மட்டும் யோசிச்சிட்டே இருக்க அப்புறம் ஜென் சொல்கிறா, இல்லை இது தப்பு, நம்ம அந்த மாதிரி பண்ணால் டைரக்டருக்கும் ப்ராப்ளம் ஆகும், ஸோ வேண்டாம், நம்ம கொஞ்சம் யோசிப்போம், அவங்க இன்னும் எந்த முடிவும் நம்மக்கிட்ட சொல்லல, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், அதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் நம்ம எடுக்கலாம், தேவையே இல்லாமல் நம்மளும் பிரச்சனையை வந்து பெருசாக வேணாம்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்கிறான். ரியோவும் சொல்கிறான், அவன் சொல்கிறது கரெக்டு தானே, நம்ம மறுபடியும் தேவையே இல்லாமல் பிரச்சனையை பெருசாக்க வேணாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதுக்கப்புறம் என்ன நட யோசிச்சுட்டு முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரியோவும் சொல்கிறான். ஸோ அடுத்து ஜென் வந்து ஆட்டம் கிட்ட இங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறான். எதுக்கு உன் ஸ்கூல் இப்படி பண்ணுறாங்க, பேஸ்கெட் பாலை போய் எதுக்கு பேன் பண்ணணும்னு நினைக்கணும், உங்கள் ஸ்கூலுக்கு என்ன லூசுங்களா, எதுக்கு இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க, நான் என்னோடய ஸ்காலர்ஷிப்பை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன், உன்னோட கனவு என்னாச்சு முதல்ல அதை பற்றி சொல்லு, உனக்கு பேஸ்கெட் பாலுங்கிறது உன் கனவு தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயின் சொல்ல, எதுவாக இருந்தாலும் சரி உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண என்கிட்ட கேளு, உனக்கு ஹெல்ப் பண்ண நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் சொல்ல, ரொம்ப thanks ஆட்டம்னு சொல்லிட்டு ஜென் ஃபோனை கட் பண்ணிட்டான். ஆட்டம் யோசிச்சுட்டே உட்காந்துருக்கா. கரெக்டாக அப்பா வராரு. என்னாச்சு புக்கெட்டில் ஸ்காலர்ஷிப்பை பற்றி பேசினே, அதை பற்றி ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியா, ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடச்சிதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்பா அதை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆட்டம் டல்லாக இருக்க, சேம் டைம் அடுத்து அந்த புக்கெட்டில் இருக்க அந்த டைரக்டர் போய் மீட் பண்ணி ஸ்காலர்ஷிப்க்கு கேட்டிருக்காங்க. ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் எனக்கு ஸ்காலர்ஷிப் கொடுங்க, ஆனால் அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணணும், என்னோடய ஃப்ரெண்டு அவனுக்கும் ஸ்காலர்ஷிப் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, உன் ஃப்ரெண்டா அவனுக்கு கேமில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அவன் பேஸ்கெட் பால் நல்லா விளையாடுவானா அப்படின்னு சொல்லி கேட்க, அதை நான் சொல்கிறத விட நீங்களே ஒரு டைம் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்டம் வந்து அந்த டைரக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அடுத்து செமிஃபைனல் ரவுண்டும் வந்துருச்சு. ஸோ இவங்க வந்து வேறு ஸ்கூலுக்காக காம்படிஷனுக்கு போயிட்டுருக்கா. அங்கே டீப்பாக டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்க. அங்கே இருக்க ரெண்டு கோச்சு டோனை பார்த்துட்டு, அது டோன் தானே, அவனை ஆல்ரெடி பேன் பண்ணியாச்சுல, அவன் எதுக்கு இங்கே வரான், என்னன்னு ஒன்றும் புரியலையே, அவன் இந்த கோர்ட்டுக்குள்ளேயே வரமாட்டான்னு பார்த்தா மறுபடியும் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, சரி எல்லாரும் பார்த்துக்கங்க, அங்கே நிற்கிறான்ல அவன் பேர் தான் ப்ளம்மிட்டு, அந்த ஆள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நிறைய கிளேம் கேம் பிளான் பண்ணி விளையாடுவான், கொஞ்சம் ஃப்ராடு தனமும் பண்ணுவான், பார்த்து நடந்துக்கங்கன்னு சொல்ல, என்ன நடந்தாலும் சரி நாங்கள் இருக்கோம்ல பார்த்துக்குறோங்கிற மாதிரி ஜென்னும் அப்படியே ரியோவும் பார்த்துட்ருக்க, ஜென்னும் ரியோவும் இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அங்கே நம்ம லின்னுக்கு. ஃபஸ்ட்டு பார்க்குறா, ஃபஸ்ட்டு அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டுருக்கான். ஃபஸ்ட்டும் லின்னும் ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்ட் வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டுக்கு லின்னு மேலே ஒரு க்ரஷ்ஷு, பட் இன்னும் என்ன சொல்ல தெரியல, சொல்லாமையே இருக்கோம். அதுக்கப்புறம் அங்கே கேம் எல்லாம் போயிட்டுருக்கு. எல்லோரும் அவங்கவுங்க புஷ்அப் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்கவுங்க ட்ரைன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்கா. அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து அந்த ப்ளம்மிட் அந்த கோச்சை பற்றி கொஞ்சம் ஓவராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூலை பற்றியும் பேசிகிட்டு இருக்க ஜென் அதை கவனிச்சிட்ருக்க அவன் ஒரு மாதிரி பயமாக இருக்கிற மாதிரி இருக்கு, அவன் ஃபேஸு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. ரியோ போய் கேட்குறா, உனக்கு என்ன பயமாக இருக்கான்னு.
பயம்னு சொல்ல முடியாது, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, இங்கே பாரு நீ அதை பற்றிலாம் யோசிக்காத, ஆல்ரெடி நம்ம வார்ம் அப் பண்ணலாம், எல்லாம் சரியாயிரும், கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுவோம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி போய் அங்கே வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே மேட்ச் ஆரம்பிக்குது. மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டுருக்கு. பட் என்ன பண்ணுறது, நம்ம பசங்க எப்பயுமே கொஞ்சம் ஸ்லோவாக தானே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவானுங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அது எல்லாமே ஜென்னால் தான். ஜென்னுக்கு சுத்தமாக கான்சன்ட்ரேஷனே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஆட்டம் அங்கே கேம் பார்க்கறக்காக வரான். ஸோ ஆனால் அவனால் பாஸ் எதுவும் பால் எதுவும் பாஸ் பண்ண முடியாமல் அப்படியே ஒரு மாதிரி ஜென்னுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப பயமாகவும் இருக்குது. அவனால் கேம் வந்து கரெக்டாக விளையாட முடியல. அடுத்து ஷோக்குனை வந்து கீழே தள்ளிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பிளேயருக்கு ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி நடந்துகிட்டே இருக்குது. ஷோக்குனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, உட்காந்து அழுதுட்டு இருக்கான். ஸோ இப்படியே போயிட்டுருக்கா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லோரும் அப்படியே உட்காந்து வார்ம் அப் பண்ண ஆரம்பிக்க கோச் கேட்குறாரு, என்ன நடக்குது இங்கே, என்ன ஏன் ஜென் இப்படி விளையாடுற, உன்னோட கான்சன்ட்ரேஷன் இங்கே இல்லவே இல்லை, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ரியோ சொல்கிறான், ஒரு செகண்ட் கோச், நான் அவன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வான்னு சொல்லி கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு அப்படியே ஜென்னை கூட்டிகிட்டு வெளியே வரான். வெளியே வந்தோடனே அப்படியே ஜென் அவன் ஹக் பண்ணிக்கிறான். இங்கே பாரு, இது உன் அப்பாவோட கனவு, நீ இந்த மாதிரி இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், உன்னை மட்டும் இல்லை உன் அப்பாவே அப்செட் பண்ணுற மாதிரி, அது உனக்கு புரியுதா இல்லையா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, இல்லை ரியோ எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னை டைட்டாக ஹக் பண்ணிக்கோ, எல்லாமே சரியாயிரும்னு சொல்லிட்டு இருக்க, அப்படியே ஜென் டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி நின்று நம்ம லின்னு ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரியோ கிட்ட சொல்ல, ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன்ல, உன்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை கண்டிப்பாக நீ கொடுப்ப, நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கு எந்த ஒரு பயமும் வராது சரியா அப்படின்னு சொல்லி ரியோ அப்படியே ஜென்னுக்கு ஆறுதலாக சொல்லிட்டு இருக்க. இதை பார்க்கும்போது அப்படியே லின்னோட மனசு கொஞ்சம் கஷ்டமாகுது. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ஃபஸ்ட்டு வேறு அப்பப்போ திரும்பி திரும்பி லின்னை பார்த்துக்கிறான், என்னடா இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி. லின்னுக்கு புரிஞ்சிருச்சு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு. சேம் டைம் இவங்களோட எமோஷ்னல் மூமெண்ட்டை ஹக்கிங்கில் போயிட்டுருக்க கொஞ்சம் தள்ளி நின்று ஆட்டம் பையனும் இதை வாட்ச் பண்ணுறான். ஆக்சுவலி ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கங்கிறது ஆப்போசிட் ஆப்போசிட்டில் லவ் பண்ண ரெண்டு பர்சனுக்கும் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரில. இந்த ஹக்கிங் மூமெண்ட்டோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.